என்ன அடி அடிலைட்ல அப்படின்ற மாதிரி நடந்து முடிஞ்ச மேட்ச் தான் வந்து பார்த்தீங்கன்னா IndvsAus Australia second test day த்ரீனே சொல்லிக்கலாம். பட்டு கருப்பட்டியே பாசமுள்ள ரோசாவாட்டுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மொத்த பேருமே சுருண்டு விழுந்துட்டீங்களே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மேட்ச் ஆரம்பிச்சது. பண்ட்டும் நம்ம Nitish ரெட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று அப்படியே அந்த ஃபார்மை கண்டினியூ பண்ணுன்றதுனால ஃபர்ஸ்ட் பால்லேருந்தே தூக்கி தூக்கி அடிக்கணும்னு பார்த்தா எப்படிங்க, இந்த டே ஃபுல்லாக எடுத்துக்கோங்க, மூணாவது நாள் தான் பொறுமையாக ஆடி இருக்கலான்ற போது இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா மொதல் ஓவர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிட்டாரு மிச்சில் ஸ்டார்க் பால்ல ரிஷப் Pant இருபத்தெட்டு ரன்னுக்கு. அதை தொடர்ந்து அஸ்வின் அண்ணா வந்தாரா, அவர் பங்குக்கு ஒரு ஏழு ரன் அடிச்சார், Cummins பால்ல அவுட்டு. Nitish ராணா நான் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆடலை, நான் மட்டும் ஏன் ஆடணும்னு டக் அவுட் ஆயிட்டார் Cummins பால்ல. பூம்ரா வந்து not out பேட்ஸ்மேனாக ரெண்டு ரன்ல இருந்தார். Nitish ரெட்டி நாற்பத்தி ரெண்டு ரன் இருக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா பேட் Cummins பால் அவுட்டு. என்னங்க கொஞ்சம் ஒரு பார்ட்னர்ஷிப் ஆச்சு பில்ட் பண்ணிக்கலாம்னு டிஎஸ்பி சிராஜ் ஒரு ஏழு ரன் அடிக்கிறேங்க அது போதுமா அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமும் முடிஞ்சு பத்தொம்போது ரன் அடிச்சா வெற்றி ஆஸ்திரேலியா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க டார்கெட். பத்தொம்போது ரன்லாம் யாருங்க, நானே போய் அடிப்பேங்க லெஃப்ட் ஹேண்டில் அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொல்றீங்கன்னு கேட்குது. அதே மாதிரி தான் Australia won by ten wicket second டெஸ்ட்டை வெற்றி பெற்று விட்டாச்சு. விஷயம் என்ன அப்படின்னா இப்போ வந்து இன்னும் மீதி இருக்கிற மூணு டெஸ்ட்லையுமே இந்தியா ஜெயிச்சாக வேண்டிய சுச்சுவேஷன். ஸோ அந்த மூணு டெஸ்ட்டுமே ஜெயிச்சா மட்டும் தான் நம்ம டைரக்ட் ஃபைனலிஸ்ட். அப்படி இல்லைன்னா இந்த அவங்க தோத்து நம்ம உள்ள வரணும், இல்லை இவங்க ஜெயிச்சாதான் நம்ம உள்ள போக முடியும் அப்படின்னு கால்குலேட்டரில் கையை எடுத்து வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்க வேண்டியதான் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் நெருங்கிட்டு இருக்க தருணத்தில். ஸோ என்ன மாதிரியான ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கோயிங் ஃபார்வர்ட் எப்படி இருக்கும், இந்தியா இந்த தோல்வியிலேருந்து மீண்டு வந்து எப்படி பில்ட் பண்ணுவாங்க இந்தியன் டீம்ன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம தினமலரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.